Hi friends, welcome to happy family vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஸ்வீட் ரெசிபி. இது வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ வந்து வெயில் காலம் ஆரம்பிச்சிட்டு நம்ம எல்லாருமே இளநீர் எடுத்துக்கிறது வந்து ரொம்ப நல்லது. நம்ம வெறும் இளநீராக சாப்பிட்றது நல்லது. ஆனால் வந்து என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இளநீரில் வந்து பாயாசம் செஞ்சு பார்த்துருப்பீங்க. அது மேக்ஸிமம் நிறையா பேருக்கு வந்து பாயாசம் செய்யும்போது அது சொதப்பிடும், எல்லாருக்குமே பெர்ஃபெக்டாக வராது. ஆனால் இது அப்படி இல்லை. நீங்கள் இளநீரில் ஜெல்லி செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். அதாவது செய்ய தெரியாதவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட், இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நான் மெஷர்மெண்ட் சொல்லிடுறேன், என்னென்ன எவ்வளோ எவ்வளோ எடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இளநீ தான் எடுத்திருக்கேன். இதில் தண்ணி வந்து 1.5 கப் இருந்துச்சு. இளநீரில் உள்ள தண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1.5 கப் இருந்துச்சு. இதுக்கு வந்து நார்மல் நான் வாட்டர் எடுத்துக்கிட்டது வந்து 3 கப் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து எந்த கப்பில் எடுக்கீங்களோ அதே கப்பில் எல்லாமே மெஷர்மெண்ட் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். இதுக்கு சுகர் பார்த்தீங்க அப்படின்னா நான் 1 கப் எடுத்துக்கிட்டேன். அகர் அகர் வந்து 10 கிராம் எடுத்துக்கிட்டேன். அகர் அகர் அப்படின்னு நீங்கள் சூப்பர் மார்க்கெட்லேயோ இல்லை கடைகள்லையோ கேட்டாலே அது கிடைக்கும். இது வேற ஒன்றும் இல்லை, கடல் பாசின்னு சொல்லுவாங்க. இது வந்து தண்ணியில் ஃபஸ்ட்டு வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அதாவது 3 கப் தண்ணி எடுத்தோம்ல, அதில் வந்து அகர் அகர் வந்து 10 கிராம் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அடுப்பை பற்ற வச்சுட்டு நம்ம அந்த அகர் அகர் ஆட் பண்ண வாட்டரை வந்து தூக்கி வச்சு நம்மளுக்கு வந்து லைட்டாக ஹீட் வந்தோடனே சுகர் வந்து ஆட் பண்ணணும். ரொம்ப வந்து கொதிக்கலாம் வேண்டாம். நம்மளுக்கு லைட் ஹீட் வந்தோடனே நம்ம 1 கப் சுகர் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிடணும். இந்த ஸ்வீட் வந்து என்னைக்காவது ஒரு நாள் செஞ்சுக்கோங்கன்னு எதுக்கு சொன்னேங்கிறது உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். நம்மளுக்கு வந்து ஒயிட் சுகர் வந்து உடம்புக்கு நல்லதில்லை. சரி ஓகே, குழந்தைங்களுக்கு வந்து ஒரு அட்ராக்டிவாக நம்ம ஸ்வீட் செஞ்சு கொடுக்கணும், அதே சமயம் வந்து ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கும்போது இளநீரில் செய்கிறதுனால கொஞ்சம் ஹெல்த்து. அதனால் நீங்கள் அடிக்கடி இது செஞ்சு சாப்பிடாதீங்க, உடம்புக்கு நல்லதில்லை. என்னைக்காவது ஒரு நாள் இப்படி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இளநீர் பார்த்தீங்க அப்படின்னா அதில் துரும்புகள் இருக்கும், அதை தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இளநீர் வாங்கும் போதே நீங்கள் கொஞ்சம் பார்த்து வாங்குங்க, கொஞ்சமாக வழுக்க இருக்கிற மாதிரி. ஏன்னா நம்ம வந்து அதில் மிக்ஸ் பண்ணும்போது இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு கடித்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதனால் இன்றைக்கி நான் வாங்கியிருக்க இளநீ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக தேங்காய் இருக்கிற மாதிரி தான். அதாவது ரொம்ப தேங்காய் மாதிரி இருக்கக்கூடாது, லைட்டாக நம்மளுக்கு வந்து அந்த தேங்காவை எடுத்து சாப்பிட்ற மாதிரி சின்னதாக இருந்தால் போதும். இந்த தேங்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துப்போம். நம்மளுக்கு அடுப்பில் ரெடி ஆகிறதுக்குள்ளே இந்த சின்ன சின்ன வேலைகள் பார்த்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு செய்கிறது வந்து குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இது கூடவே பச்சை திராட்சையும் ஆட் பண்ண போகிறேன். திராட்சை வந்து ஆட் பண்ணணுன்னா பண்ணலாம், வேண்டானாலும் விட்டுடலாம். எனக்கு வந்து இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிக்கும். சரி ஓகே, நம்ம ஜெல்லியோடு சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால இதுவும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொதி வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிற வேண்டியதான். நம்ம இளநீ கூட ஆட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா சூடாக அப்படியே ஆட் பண்ணிடக்கூடாது. அதாவது வாமாக சொல்லுவாங்கள்ல, நம்மளுக்கு வந்து கை பொறுக்கிற சூடு வர்ற அந்த டைமில் தான் ஆட் பண்ணணும். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு இளநீரில் இருக்கிற சத்துக்கள் ஃபுல்லாக போயிடும். அகரகர் போட்டு காய்ச்சி வச்சுருக்க தண்ணியை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துப்போம். ஏன்னா வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதே வந்து ஜெலட்டின்னு சொல்லுவாங்க, அது வந்து பொடியாக இருக்கும், அந்த மாதிரியும் யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம அகரகர் சேர்த்துருக்கிறதுனால அதை வந்து லைட்டாக நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துப்போம். இப்போ ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இது கூட வந்து நம்ம தேங்காயையும் அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸையும் சேர்த்துக்க வேண்டியதான்.
இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஃப்ரீசரில் எடுத்து வச்சிட வேண்டியதான். நான் ஃப்ரீசர்லேருந்து எடுக்கிறதுக்கு வந்து 2 ஹவர்ஸ் ஆச்சு எனக்கு செட் ஆகுறதுக்கு. நீங்கள் வந்து கூலிங் எப்படி செட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். நீங்கள் வெளியில் வச்சாலுமே செட் ஆயிரும். ஆனால் வந்து நம்ம ஃப்ரீசர்லேருந்து இந்த வெயிலுக்கு எடுத்து சாப்பிடும்போது அந்த கூலிங்க்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ அழகாக செட் ஆகிருக்கு அப்படின்ட்டு. இந்த மாதிரி கொடுக்கும்போது குழந்தைங்களும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டைமாவது செஞ்சு கொடுங்க. சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வந்து வயசானவங்களும் சாப்பிட்லாம். ஏன்னா நம்மளுக்கு வாயில் வச்சோடனே கரைஞ்சிரும். அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்க வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.